Hi viewers, வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒரு திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா, பாரி இளவழகன் வந்து டைரக்ஷன் பண்ண அவரே நடித்த ஜமா அப்படிங்கிற படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னடா பேர் ஜமா அப்படின்னு சொல்லி நீ பார்க்கலாம். அது என்னன்னா, அதாவது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூத்து கட்டுறவங்களோட தெருக்கூத்து கட்டுறவங்களுடைய குரூப்போட பேர் வந்து ஜமா. ஜமானா நிறைய பேர்த்துக்கு கிராமத்தில் இருக்கிற ஆளுங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். பட் சிட்டியில் இருக்கிற ஆளுங்களுக்கு அது தெரியாது. தெரிகிறதுக்காக அந்த ஜமாங்கிற பேரை வச்சிருக்கிறாங்க. தெருக்கூத்து தான் இந்த படத்தினுடைய ஹைலைட்டான விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ சமீபத்தில் வர்ற படங்கள் எல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்தியன் டூ ஆகட்டும், நம்ம லியோவாகட்டும், அதுக்கப்புறம் அந்த அது என்னது தனுஷ் எடுத்தாரு ஒரு படம், அந்த ராயன் படமாகட்டும், இன்னும் விஷால் ஒரு படம் எடுத்தாரு அந்த படம் ஆகட்டும், இன்னும் வரிசையா வந்த படங்கள் பூரா ரத்தமும் கலரியுமா பார்த்து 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 நம்ம கண்களெல்லாம் ரத்த கலர்லயே மாறி போச்சு இல்லையா? அதிலிருந்து கொஞ்சம் விடுபட்டு வெளியே வாங்கடான்னு சொல்லி கூட்டிட்டு வந்து ஒரு கிராமத்து கலை கலையை இப்படிதான் இருக்கும், இந்த நாட்டுல இப்படிதான் இந்த அரசியல் நடக்குது, கிராமத்துக்குள்ள இருக்கிற தெருக்கூத்துலயே இவ்வளவு அரசியல் பண்றாங்கன்னா அப்புறம் நிஜ அரசியல் எவ்வளவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருக்கூத்தினுடைய அந்த அரசியலை அப்படியே தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு நம்ம பாரி இளவழகன் அவர்கள். இந்த படத்துல வந்து ஒரு சீன் இல்ல, ரெண்டு சீன் இல்ல, நிறைய சீன்ல தன்னோட முத்திரையை பதிச்சிருக்காரு நம்ம பாரி இளவழகன் அவர்கள். அவர் தான் இந்த படத்தினோட டைரக்டரும் அவர் தான், நடிப்பும் அவர் தான், இந்த படத்தை தூக்கி நிறுத்துற மொத்த சுமையும் அவர் மட்டும்தான். ஏன் இப்படி இந்த படத்தை இவ்வளவு புகழ்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது ஆஹ் என்ன பண்ணுவேன்னா, தெருக்கூத்துகள் வந்து திருவிழாக்கள் நடக்கும். அது எல்லா இடத்துலையும் நடக்காது. பட் இருந்தாலும் அப்பெல்லாம் தெருக்கூத்து தான் ஃபேமஸ். அந்த தெருக்கூத்து நடந்துட்டு இருக்கிற இடத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நைட்ல அந்த வேஷம் கட்டிட்டு வந்து ஆடுவாங்க பார்த்தீங்களா? அந்த வேஷம் கட்டிட்டு வந்து விடிய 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 அவங்க கால் வலிக்க வலிக்க ஆடுவாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு எவ்வளோ ரசிச்சிருக்கிறோம் தெரியுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இந்த படத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கும் அந்த கூத்து பார்த்த அந்த சின்ன வயசுல ஓடி போய் அந்த முன்னாடி உட்காந்து அந்த கூத்து ரசிச்ச அந்த நாட்கள் எல்லாம் எனக்கு நினைவுக்கு வருது. ஏன்னா நான் ஈரோடு மாவட்டத்துக்காரன் இல்லையா, அதனால எனக்கு கண்டிப்பா அந்த ஞாபகம் வரும். ஏன்னா ஈரோட்டுல ரொம்ப இடத்துல இன்னுமே சின்ன சின்ன கிராமங்கள்ல கூத்துகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. பெரும்பாரியா நடக்கிறது இல்லை. ஏன்னா இந்த டிராமாவும் இந்த நடன நிகழ்ச்சிகளும் இந்த என்ன சொல்றது டான்ஸும் வந்ததுல இருந்து இந்த தெருக்கூத்தை முழுசுமே மறந்துட்டாங்க. இது என்னன்னா, இந்த தெருக்கூத்துல இப்ப வந்து பாத்தீங்கன்னா வள்ளி திருமணம் நாடகம், அப்புறம் பதினெட்டாம் போர், இந்த அது மகாபாரதனுடைய ஒவ்வொரு பிட்டா ஒவ்வொரு பிட்டா காட்டுவாங்க. அது வந்து ராமாயணம். இன்னும் நம்ம சொல்ல போனா இந்த இந்துக்களுடைய முக்கியமான பண்டிகை இருந்தா கண்டிப்பா பெரியோர்கள் கண்டிப்பா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு கூத்து நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு தூக்கம் வரும் போதெல்லாம் அந்த கூத்துல வர கோமாளி வந்து நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ணிட்டே இருப்பார், நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார். அதுதான் அந்த கூத்தினுடைய ஒரு மிகச்சிறப்பான விஷயம். சரி, ஓகே, நம்ம நாய் தொடுவோம், இந்த படத்துக்கு வருவோம். இந்த படத்துல அப்படி என்னதான் கதைன்னு நீங்க கேக்குறீங்க. அந்த கதை நான் சொல்றேன், அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த படத்தை நீங்க போய் தியேட்டர்ல பாருங்க. இந்த படத்தை கண்டிப்பா நீங்க கொண்டாடுவீங்க அப்படிங்கிறது நான் உண்மையை சொல்றேன். இந்த படத்துல வந்து பாரி இளவழகன் அப்படிங்கிற கேரக்டர் வந்து கூத்துல வந்து பெண் வேடமிட்டு நடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிடுறேன், ஃபர்ஸ்ட் பிளாஷ்பேக்ல இருந்து சொன்னாதான் உங்களுக்கு வந்து முன்னாடி கதை என்னன்னு தெரியும். ஆஹ் பாரி இளவ இளவழகனுடைய அப்பா என்ன பண்றாருன்னா, ஒரு தெருக்கூத்து பார்க்க போறாரு. அந்த தெருக்கூத்தையே அவர் பிடிச்சி போய் அதை வந்து வேஷம் கட்டி அவர் ஆட போறாரு, ஆடுறாரு. ஆடிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற அரசியல்னால அவர் வந்து ஒதுக்கப்படுறாரு. யாரு? ஆஹ் ஹீரோனுடைய அப்பா வந்து அந்த இதுல இருந்து ஒதுக்கப்படுறாரு. ஒதுக்குன உடனே அவர் என்ன பண்றாருன்னா, தனக்கு உண்டான மரியாதை இல்லை அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு, மகனுக்கு வந்து அந்த கலையை கத்துக் கொடுத்துட்டு அவர் இறந்துடுறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மகன் வந்து அந்த ஜமால போய் பெண் வேடமிட்டு கூத்து கட்டுறாரு. அதனால என்ன ஆகுதுன்னா, இவர் இறந்த உடனே அந்த குரூப்பில் இருக்கிற அரசியல் பண்ற சேத்தன், அவர் எக்ஸ்ட்ரானரி, அவருடைய நடிப்பெல்லாம் நீங்க வேற லெவலு. அவர் நம்ம நிறைய பயன்படுத்தாம விட்டுட்டாங்களே தமிழ் சினிமா அப்படிங்கிறது இந்த விடுதலை படத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த படத்துல அதை விட கலக்கியிருக்காரு, நீங்க வேணா போய் பாருங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த யாரு நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னா, இந்த பெண் வேடமிட்டு நடிக்கிறதுனால திரௌபதி வேஷம் கொடுத்து நடிக்க வைக்கிறாங்க. ஒவ்வொரு மேடையிலையும் பெண் வேடமிட்டு நடிக்க வைக்கிறாங்க. நடிக்க வைக்கும் போது இவர் என்ன ஆகுதுன்னா, பெண்ணுடைய நளினம் வந்து அவர் உடம்புல வந்துருது, பேச்சுல வந்துருது. அதனால எல்லாருமே சில நேரத்துல அவரை வாடி போடி அப்படின்னு கூப்பிடுறாங்க. சில பேர்த்துல ஆஹ் பொம்பளை மாதிரி போறான் அப்படின்னு சொல்றாங்க. இது இது வந்து அவருக்கு வந்து ஒரு மைனஸா மாறிடுது. மைனஸா மாறணும்னா அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, தன்னோட பையன் பேரு கல்யாணம், கல்யாணத்துக்கு ஒரு கல்யாணம் பண்ணுங்கிறதுக்காக கல்யாண பொண்ணை தேடி போறாங்க. கல்யாண பொண்ணு போ போன இடத்துல வந்து இவர் என்ன பண்றாருன்னா, அங்க பெண்ணுக்கு சமைக்க தெரியாம இருக்கும்போது இவர் மாப்பிள்ளை மாப்பிள்ளையா வந்திருக்காரு. இவர் போய் அந்த இடத்து அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு சமைச்சு கொடுத்து ஆஹ் அந்த கல்யாணத்துல இவர் ஒரு பெண் ஜாடையா இருக்காருங்கிறதுக்காக மறுக்கப்படுறாரு. ரெண்டாவது ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க. அங்க வந்து பெண்ணுக்கு சேலை கட்ட தெரியாம இருக்குது, அது போய் சேலை கட்டி விடுறாரு. அதனால இவருக்கு வந்து அந்த கல்யாணங்கள் நின்று போகுது. இப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் கல்யாணம் நின்று அதெல்லாம் எக்ஸ்ட்ரா நடிப்ப நடிச்சிருக்காரு பாரி அவர்கள். இந்த சீன்ல நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தெருக்கூத்து வந்து நம்ம வந்து சாதாரணமா ஒதுக்கிட முடியாது. இது வந்து முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல நம்ம நடந்ததா நம்பிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த கூத்துகளால தான் சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ வந்து ஒரு விஷயம் என்னன்னா, அந்த இப்போ ஒரு கடவுள் இருக்கிறாருன்னா அந்த கடவுள் நிஜமாவே இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு அந்த கூத்து பார்த்து தான் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிச்சு. சில விஷயங்கள் என்னன்னா நம்ம ஒரு விஷயத்தையுமே நம்ம புரிஞ்சிருக்க மாட்டோம். அந்த கூத்துன்னா என்னன்னே நம்மளுக்கு தெரியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கூத்தை நீங்க விடி விடி பார்த்தீங்கன்னா அது என்ன கதைன்னு உங்களுக்கு கரெக்டா தெரிஞ்சிடும். ஏன்னா அவங்க நடிச்சு தான் காட்டுவாங்க, சொல்ல மாட்டாங்க. ஆனா அந்த சீன்கள் எல்லாம் நீங்க பார்க்க பார்க்க அது ஒரு ஸ்டோரி, இந்த ஸ்டோரி இங்கிருந்து எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஈஸியா கண் கண்டுபிடிச்சிருவீங்க. அதுதான் கூத்து. அந்த தெருக்கூத்து அழியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னொரு விஷயம்னா, இதே மாதிரி ஒரு படத்தை நம்ம யார் எடுத்தாங்க, அவதாரம்னு ஒரு படம் எடுத்தாங்க. நாசர் சார் வந்து அந்த படத்துல நடிச்சிருப்பாரு. ஆஹ் அந்த படம் வந்து நைன்டி சம்திங் என்னமோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நடிச்ச அந்த கதையை, கூத்து கட்டுற கதையை, பட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ நம்ம பார்த்து ரசிக்கும் போது இடையில வந்துச்சான்னு தெரியல படங்கள். ஆனால் இருந்தாலும் இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஜமா பார்த்து ரசிக்கும் போது ரொம்ப திருப்தியா இருக்குது. ஆஹ் அந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியான கதையை நவுத்திருக்காரு அவரு. ஒரு சீன் கூட போர் அடிக்கல. ஹீரோயினியா பண்ணிட்டு இருக்கிற நம்ம அம்மு அபிராமி அவர்கள் பண்ணிக்கிறாங்க. சேத்தன் நடிப்பு வந்து நீங்க எக்ஸ்ட்ரானரி. அவர் வந்து என்னன்னா, ஒரு தன்னை தன்னை விட ஒரு கலைஞன் வந்து முன்னால வந்துடக்கூடாது, அவர் வந்து எந்த இடத்துல நம்ம ஆஃப் பண்ணணும், எந்த இடத்துல அவர் வந்து பிரேக் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கடைசி வரலுமே அந்த அட்டாக் பண்ணாத வில்லத்தனத்தை பண்ணியிருக்கிறாரு. ஆஹ் அது நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். இந்த படத்துல எல்லாமே கரெக்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்துக்கு வந்து இசை வந்து நம்ம இசை ஞானி இளையராஜா அவர்கள் போட்டிருக்காங்க. ஏன்னா கிராமத்து கதைனாவே அவர் தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம். அந்த பிம்பத்தை கரெக்டா சூப்பரா செதுக்கியிருக்காரு இந்த படத்துல. ஆஹ் ரெண்டு மூணு பாட்டு வரும்னு நினைக்கிறேன். கிளைமேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வேற லெவல் இருக்கும், அந்த மாதிரி பண்ணிட்டார். ஆஹ் என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த படம் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, ஸ்லோவா போகுது, அதெல்லாம் வேற விஷயம். இப்ப வர்ற படங்கள் இருந்து ஒரு தனிச்சு எடுத்து இந்த படத்தை ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையே எடுத்திருக்காரு பாருங்க. அந்த தெருக்கூத்தை வச்சு எடுத்திருக்காரு பாருங்க. அதுக்காகவே இந்த படத்துக்கு வந்து நம்ம கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி படங்களை நம்ம ஓட வச்சோம்னா தான் இனிமேல் வர்ற படங்கள் இந்த மாதிரி படங்கள் நல்லா மக்களுக்கு தேவையான கருத்துக்களை எடுத்து சொல்ற படமா இருக்கும். இல்லைன்னா பழிக்கு பழி வாங்குறது, இந்த என்ன சொல்றது அடல்ட்டான கே வசனங்கள் வர படங்கள், இன்னும் சொல்ல போனா நம்ம கெட்ட வழியில போதைப் பொருள் கடத்துறது, இந்த மாதிரி கொலை கொள்ளை நடக்கிறது, இந்த மாதிரி கற்பழிப்புகள் நடக்கிறது, இந்த மாதிரி படத்தையா எடுத்து காட்டி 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 மக்களை ஒரு வழி பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு தெருக்கூத்தை பத்தி எடுக்கிறது, இந்த மாதிரி ஒரு அழிஞ்சிட்டு வர ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம், இந்த மாதிரி இடங் இடங்கள்ல அவங்க அரசியல் என்ன பண்றாங்க, அந்த இடத்துல யாரை வளர விடாம பண்றாங்க, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க நிறைய பேசி இந்த படத்தெல்லாம் எடுத்து வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னொரு என்னன்னா, இன்னொரு சுகமான விஷயம் என்னன்னா, இந்த ஜமா படத்துக்கு நிறைய தியேட்டர்கள் கிடைக்கல. கண்டிப்பா இந்த படம் நல்லா ஓடி இருக்க வேண்டிய படம், இன்னும் நல்லா ஓடுன்னு நம்புறேன். ஆனா கண்டிப்பா இந்த படத்தை போய் கண்டிப்பா நீங்க ஒரு டைம் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உம் இவர் வந்து இந்த பாரி இளவலன் வந்து ஒரு சின்ன சின்ன கேரள நிறைய படத்துல நடிச்சிருக்காரு. ஆனா எந்த படம்னு தெரியாது, நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனா இனிமேல் அவர் கண்டிப்பாக முன்னாடி வருவார். இந்த மாதிரி கதைகள் எடுத்துக்கிட்டாருன்னா கண்டிப்பாக ஜெயிப்பார். அவரு மறுபடியும் இந்த கத்தி கபடெல்லாம் தூக்குனாருன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் என்ன சொல்லுவேன்? இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.